Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ இன்றைக்கி நான் இப்போ பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்த அனுபவம், கசப்பான அனுபவம்னு சொல்லலாம். எப்போவுமே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதியில் வந்து ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறாங்களோ, எங்கெங்கே பிரச்சனைகள் நடக்குது, தமிழக வெற்றி கழகத்தை எப்படி எதிர்க்கிறாங்க, நம்ம மக்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், இதை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம பண்ணிக்கிட்டே வரோம். அதுக்கு வரவேற்பும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ரீசெண்டாக எனக்கு நடந்த ரொம்ப கசப்பான அனுபவம், ரீசெண்ட் டேஸில் நான் சொன்ன வீடியோஸ்லேயே நீங்கள் ஒரு 4-5 வீடியோ பார்த்துருப்பீங்க. நமக்கு கொடியேற்ற விடலை, நம்ம கிளை மன்றம் திறக்க விடலை, நிறைய போலீஸ்காரங்க வந்து தடுக்கிறாங்க, எங்கேருந்து வந்த ப்ளஷர்ன்றது தெரியலன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேக் டு பேக் நமக்கு நடந்துகிட்டே இருக்குது. ஸோ எனக்கே அது நடந்திருக்குன்னும் போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பேன், ஸோ எந்த அளவுக்கு அது நடந்திருக்கும்ன்ற யோசிச்சு பாருங்கள். அதாவது சண்டே, போன சண்டே நடந்த ஒரு விஷயம்தான். அதோட வீடியோஸு ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன நடந்துன்ற டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் எனக்கு நடந்த போது அது என்னன்றதை என்னால் கிளாரிட்டியாக சொல்ல முடியும். எப்போவுமே வெளி மாநிலங்களில், அதாவது வெளியூர்ல எல்லாம் நடக்கும்போது அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பிரதர் தமிழ்நாட்டில் இல்லை எங்களுக்கு உங்களை விட அதிகமாகவே எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே முடியலைங்க, ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம அதை வீடியோவாக பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கே நடந்திருக்குன்னும் போது அது நிஜமாலே இதை சொல்லலாமா வேணாவா நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. அதனால தான் இது நான் இந்த வீடியோ நான் சண்டேவே போடாமல் கொஞ்சம் தள்ளி ரொம்ப நேரம் இதை ரியலைஸ் பண்ணி சரி சொல்லிவிடுவோம். எப்போவுமே நம்ம எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவோம், நம்ம விஷயத்தை ஷேர் பண்ணலன்னா நல்லா இருக்காதுல்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது போன சண்டே பார்த்தீங்கன்னா அயனாவரம் வில்லிவாக்கம் தொகுதியில் அயனாவரத்தில் 98 டிவிஷனில் நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதாவது கொடி ஏற்றிட்டு கிளை மன்றம் திறந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவி கொடுக்கலான்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ அதை நம்ம மாவட்ட தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். எங்கள் மாவட்ட தலைவர் அட்வொகேட்டை வச்சு நீங்கள் ப்ராப்பரான அனுமதி வாங்குங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் பண்ணலாம். ஆனால் இப்போ நடக்கிற பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா நம்மளை எல்லாத்துக்கும் தடுக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம ப்ராப்பராக நம்ம போய் கேட்போம், பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுவோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு வாரமாகவே இந்த ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம நிர்வாகிங்க, பகுதி நிர்வாகிகளும் வட்ட நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து நமக்கு வழக்கறிஞர்கள் அணி இருக்குது, அட்வொகேட் டீம். ஸோ அவங்கள கூப்பிட்டு நண்பர் ராஜேஷ்ன்றவர் தான் வந்தார். ஸோ அவர் மூலிமா நம்ம லெட்ரு எழுதி என்ன ப்ரொசீஜர்ன்ற மாதிரி ஸ்டேஷனில் போய் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்கன்னா, கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம நிர்வாகிங்க, நம்ம அட்வொகேட் எல்லாருமே சேர்ந்து கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் போய் அவங்களுக்கு ஒரு லெட்ரு கொடுத்தாங்க. ஸோ லெட்ரு கொடுத்தோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லெட்டரை படித்து பார்த்துட்டு ஓகே நீங்கள் உங்கள் ஏரியாவில் தானே பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு பக்கம், அதுவும் நம்ம பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா நம்ம தோழரோட எதிரில், அதாவது அவங்களோட இடம்னு கூட சொல்லலாம், அவங்க எதிரில் இருக்கிற இடத்துல அவங்க திறந்துக்கிறாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. ஓகே நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம அட்வொகேட் சொன்னாங்க, நீங்கள் இந்த லெட்டர் எழுதி எங்களுக்கு ஒரு சைன் போட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும்னு சொன்னோன்னா, இல்லை எங்களால் லெட்டரெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் யாருக்கும் லெட்டர்லாம் கொடுக்குறது இல்லை, நீங்கள் போய் சொல்லுங்கள், ஏதாவது நாங்கள் சொன்னோன்னே சொல்லுங்கள், நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க தான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தோம். மக்களுக்கு தேவையான விஷயங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களும் நமக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டுங்க. ஏன்னா இப்போ கிடையாது, நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் கொடுத்தோம். அங்கே இருக்கிற ஏரியா மக்களுக்கும் ரொட்டிப்பால் முட்டை திட்டம் கொடுத்தோம். அந்த மாதிரி மக்கள், ஏரியா மக்கள் அந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டு. ஸோ நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம நிர்வாகிங்க எங்ககிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பர்மிஷன் ஓகே தான், நம்ம போய் கொடுத்தாச்சு, பண்ணிக்க சொல்லிட்டாங்க, கொடி மட்டும் டவுட்டுன்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம பண்ணுவோம், கேட்டால் நம்ம அதை சொல்லிக்கலாம், கொடி ஏற்ற வேணான்னா நம்ம விட்டுடலாம், போர்டு ஓப்பன் பண்ணி ஃபங்க்ஷனை நடத்திடலாம்னு சொல்லி நம்ம மாவட்ட தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸோ சண்டே 12 மணிக்கு தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி வச்சுருந்தோம். ஸோ எங்கள் மாவட்ட தலைவர் எக்மோர்லாம் போய் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு, அங்கெல்லாம் போர்டு ஓப்பனிங்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் ஸ்ட்ரீட்டில் கொடியெல்லாம் வச்சுருந்தோம், மேலே சாரம் இதெல்லாம் கட்டியிருந்தோம், தோரணம் எல்லாம் கட்டி நிறைய அந்த ஏரியா மக்களுக்கு என்ன தேவைப்படுறதெல்லாம் முடிவு பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள், சாப்பாடு, அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகங்கள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் வாங்கி வச்சு ரெடியாக இருந்தோம். ஸோ எனக்கு ஒரு 11 மணிக்கு ஃபோன் வருது, வட்டத்துலேருந்து ஃபோன் வருது. பிரதர், இந்த மாதிரி போலீஸ்காரங்க வந்து போர்டு திறக்கக்கூடாது, கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் பர்மிஷன் கேட்டிங்களான்னு கேட்கும்போது, ஆமாம், மாவட்டத்துலேருந்து எங்களுக்கு அட்வொகேட் அனுப்பிச்சிருந்தாங்க, நாங்கள் போனோம், கேட்டோம், சரி அவங்க சொன்னாங்க நீங்கள் பண்ணிக்கோங்க பார்த்துக்கலாம், நான் லெட்ரு வாங்கல பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களை பண்ண சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரே ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ஓகே நான் வரேன்னு சொல்லி நான் கிளம்பி போயிட்டுருக்கேன். நான் அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது எல்லா பசங்களும் நிற்கிறாங்க, அங்கே 2-3 போலீஸ்காரங்க இருக்காங்க. நாங்கள் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசும்போது அவர் சொல்கிறார், நான் இங்கே இன்ஸ்பெக்டர் கிடையாது, நான் வேறு டிவிஷனில் இருக்கிறேன். ஸோ இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா அவர் இல்லைன்னாலும் நான் வந்திருக்கேன். யோசிச்சு பாருங்கள், ஒரு போர்டு ஓப்பனிங் தான் நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் யாரையும் கொலை செய்யலை, எந்த திருட்டு வேலையும் நடக்கலை, யாரையுமே அராஜகம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஒரு போர்டு திறந்து நலத்திட்ட உதவி பண்ணுற நிற்கும் போது அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்லி வேற ஒரு இன்ஸ்பெக்டர் கிளம்பி வந்திருக்காரு, வேற ஒரு தொகுதியில் இருக்க இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு வந்து சொல்கிறாரு, நீங்கள் பண்ணக்கூடாது, பர்மிஷன் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வச்ச அந்த போர்டு வச்சுருக்கோம், உங்களுக்கு அந்த வீடியோலாம் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். போர்டு வச்சிருக்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிஎம்கே கொடிகள்லாம் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா, போன மாதம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஎம்கே கொடி அந்த அதே லைனில் பக்கத்துலேயே ஏற்றிருக்காங்க. ஸோ நாங்கள் இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் ஓகே இவங்களே ஏற்றிருக்காங்க, அப்போ நம்மளுக்கு ஏன் பர்மிஷன்லேருந்து தான் நம்ம பண்ணோம். ஆனால் அவங்க ஆள்ற கட்சி அவங்களே பண்ணியிருக்காங்கன்னும் போது ஸோ நம்ம பண்ணக்கூடாதா, நம்ம புதுசாக வந்த கட்சி தானேன்ற ஒரு மைண்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சனைகள் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் போய் பேச ஆரம்பிக்கும் போது அட்வொகேட்டும் வந்தார், அவரும் அவரோட தரப்பில் இருக்கிற நியாயங்கள் பேச ஆரம்பித்தார்.
ஒத்த காலில் நிற்கிறார் அவர். நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. ஆனால் அவங்கள நம்ம குத்தம் சொல்லவே முடியாதுங்க. இந்த வீடியோவில் நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். அங்கே வந்த போலீஸ்காரங்களோ ஏசி எல்லாருமே வந்தாங்க, அவங்கள நான் தப்பு சொல்லவே முடியாது. ரீசன் என்னன்னா அவங்க தரப்பு நியாயத்தை எங்ககிட்ட சொல்கிறாங்க, கிளியராக சொன்னாங்க. அவங்களோட தரப்பு என்ன இருக்கோ கிளியராக சொன்னாங்க. அவங்களுக்கு யார் ப்ரெஷர் கொடுக்குறான்றது நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். ஸோ நாங்கள் பேச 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 என்னாச்சுன்னா கடைசியில் அவர் இல்லை நாங்கள் இதை பண்ணணும்னு ரொம்ப கேட்க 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 அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை ஃபோன் பண்ணி பேரிகார்டு எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கோங்க, நாங்கள் பண்ணுற எங்கள் கடமையை நாங்கள் என்னமோ பண்ணிக்கிறோன்ற மாதிரி பேச்சுவார்த்தை அந்த அளவுக்கு போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இமீடியட்டாக நாங்கள் மாவட்ட தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவரும் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்தார். ஸோ எக்மோர் தொகுதியில் இருக்கிற போர்டு ஓப்பனிங்லாம் முடிச்சுட்டு வந்தார். முடிஞ்சோன்னா சொன்னாங்க ஏசி வராரு. யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கிளை மன்றம் போர்டு தான் திறக்கிறோம். அதுவும் அயனாவரம், வில்லிவாக்கத்தில் அயனாவரம்ன்ற ஒரு ஏரியாவுக்குள்ளே அம்பேத்கர் நகர் அதுக்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு அவென்யூவில் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷன் உள்ள போர்டு ஓப்பனிங் வச்சோம். அந்த ஏரியாவுக்கு அந்த போர்டு ஓப்பனிங்கை நிறுத்துறதுக்காக ஏசி வராராம் ஏரியாவுக்கு. யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி அங்கே இருக்கிற எல்லா நண்பர்களும் என்ன கேட்டாங்க, தோழர்களும் கேட்டாங்க, என்ன ப்ரோ ஒரு போர்டு ஓப்பனிங் பிரச்சனைக்கு ஏசியெல்லாம் வருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏசியில் முடிஞ்ச டிசி கூட வருவார், வெயிட் பண்ணுங்க. இன்னொன்று மாவட்ட தலைவர் வந்தோடனே மாவட்ட தலைவர் முத்துக்குமார்ன்ற ஏசி தான் வந்திருந்தார். ஸோ வந்தோடனே நம்ம மாவட்ட தலைவர் பேச ஆரம்பித்தார். பிரதர் இந்த மாதிரி சார், இந்த மாதிரி நாங்கள் எக்மோரில் முடிச்சுட்டு வந்தோம், அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டணும் நம்ம, அங்கெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லையே, எங்களை திறந்தா கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்க, சரி கொடி பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி நாங்கள் கொடி ஏற்றலை, நாங்கள் போர்டு ஓப்பன் பண்ணி நலத்திட்ட உதவி கொடுத்துருக்கோம். இல்லை போர்டு ஏற்றக்கூடாது, கொடியும் ஏற்றக்கூடாது, நீங்கள் முறையாக பர்மிஷன் வாங்கன்னு சொல்லி அவங்களோட தரப்பில் இருக்கிறது சொன்னாங்க. என்ஓசி வரணும், அவங்கள மீட் பண்ணணும், ஜோனல் ஆஃபீஸ் போகணும், கமிஷனர் அங்கே மீட் பண்ணணும், அவங்ககிட்டேருந்து இது வாங்கணும், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், நிறைய ப்ரொசீஜர்ஸ் சொன்னாங்க. அப்போ நம்ம அட்வொகேட் பேசுனாங்க, சார் 4-5 பெட்டிஷன் கொடுத்தோம், 4-5 வாரமாக இதுக்கு பின்னாடி சுற்றிட்டு இருக்கோம், அங்கே போனால் நீங்கள் பண்ணிக்கோங்கன்றாங்க, இங்கே வந்து நீங்கள் பண்ணாதன்றீங்க, நாங்கள் என்ன தான் பண்ணுறது? அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஓரலாக சொன்னதை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், உங்களுக்கு கார்பரேஷனில் உங்ககிட்ட ஓரலாக சொல்லி அமிச்சா நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், எங்களுக்கு லெட்ரு வேணும், ப்ரூஃப் வேணுன்றாங்க. ஸோ அவங்க லெட்ரு தர மாட்டேன்றாங்க, இவங்க பண்ணக்கூடாதுன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து சட்டம்படி பார்த்தீங்கன்னா புதுசாக எங்கேயுமே கொடி கம்பம் ஏற்றக்கூடாது, எங்கேயுமே போர்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, புதுசாக வைக்கக்கூடாதுன்னாங்க. இப்போ நாங்கள் கேட்டோம், இதே லைனில் 4 கொடி கம்பம் இருக்குது, இப்போ போன மாதம் டிஎம்கே சார்பாக ஒரு கொடி கம்பம் வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க, இதுக்கு பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோம்னா அது அவங்களுக்கு பதில் சொல்ல அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. கேட்டால் எங்களை திட்டுறாங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, இப்போ எங்களுக்கு வந்து ஆர்டருங்க பண்ணக்கூடாது. அதாவது போன மாதம் டிஎம்கே வச்ச கொடி கம்பம் பிரச்சனை கிடையாதான், இப்போ நாங்கள் வச்சது பிரச்சனைன்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களே எங்ககிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு மேலேருந்து ப்ளஷர் வருது. அது மேலேருந்து சொல்கிறது யார்? மேலேருந்து எங்களுக்கு ப்ளஷர் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ளஷர் வருது, நீங்கள் நலத்திட்ட உதவி கொடுத்து யோசிச்சு பாருங்கள். ஒரு தளபதி ரசிகனா எனக்கு அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிருக்கும். எங்கள் அண்ணன் போர்டை திறக்க விடாமல் அந்த இடத்துல நீங்கள் நலத்திட்ட உதவி எங்களை பண்ணுன்னும் போது, ஸோ எங்களால் அது பண்ணாமல் அங்கே வர முடியாதுன்னா அந்த குழந்தைங்களாம் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து எங்களுக்கு பேனா பென்சில் நோட்டு கொடுக்குறாங்க. வயசானவங்க க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பாடு கொடுக்க போகிறாங்கன்ட்டு. ஸோ இவங்க நம்பிக்கையை நாங்கள் கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கேட்டால் எங்களுக்கு அங்கேருந்து கம்ப்ளைண்ட் வந்தது, இங்கேருந்து கம்ப்ளைண்ட் வந்தது. ஸோ நல்ல விஷயம் பண்ணுறதுக்கே இந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் வருதுன்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தடுத்தீங்கன்னா தமிழகம் எப்படி நாங்கள் ஒரு வேற ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த போலீஸ்காரங்க தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், கார்ப்பரேஷன் தான் எங்களுக்கு இதெல்லாம் தடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி, எங்களுக்கு சுத்தமாக தெரியல. இது ஜனநாயக நாடு, இங்கே எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, எல்லாரும் வாய்ஸ் அவுட் பண்ணலாம்னு சொல்லும்போது இதுதான் ஜனநாயகமா? எனக்கு தெரியல, நிஜமாலே தெரியல. எனக்கு நடந்த அனுபவங்க. நாங்கள் நிற்கிறேன், பசங்களாம் மூஞ்ச மூஞ்ச பார்க்குறேன், என்ன பண்ணுறது தெரியல. மாவட்ட தலைவர் ஐயோ என்ன பண்ணுறது இப்படி பண்ணுறாங்களே, அவரும் ஒரு அளவுக்கு அப்செட் ஆகிட்டாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு எக்மோரில் திறந்துட்டு வந்து ஏங்க இங்கே திறக்க கூடாது அப்படின்னு கேட்குறோம். இல்லைங்க அங்கே நீங்கள் என்ன வேணா பண்ண, இங்கே இதுதாங்க ரூல்ஸுன்றாங்க. சுத்தமாக எங்களுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய வருத்தமான விஷயம் ஒன்று நடந்தது. மாவட்ட தலைவர் அதுக்கப்புறம் நாங்கள் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டோம்னா பசங்க ரொம்ப நேரமாக நிற்கிறாங்கன்னா அவங்கள நாங்கள் டிசப்பாயிண்ட் பண்ண விரும்பவே இல்லை. அந்த குழந்தைங்களுக்கு நோட்டு, பேனா, பென்சில், புத்தகம் எல்லாம் கொடுத்து அங்கே இருக்கிற சதீஷ் அந்த மன்றம் திறந்த சதீஷ் அவர்களும் வட்டத்தலைவர் பிரசன்னா எல்லாருமே வச்சு நாங்கள் அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியை பண்ணி முடித்து வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பாடை கொடுத்து எல்லாமே அமுச்சு முடிச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மரியாதை சொல்லி முடிச்சிட்டோம். முடிச்சு மாவட்ட தலைவர்கிட்ட பேசி நாங்கள் அமுச்சிட்டோம். ஓகேனா பார்த்துக்கலாம், அசிஸ்டன்ட் கமிஷனர் அதான் ஏசி சொல்லியிருக்காரு, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காராம், லெட்ரு கொடுத்தா பர்மிஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் பண்ணுங்க சார் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார் ஏசி அவர்கள். அதனால் நாங்கள் வந்து அதுக்கான ப்ராசஸை நாங்கள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். லெட்டர் எழுதி அட்வொகேட்டை வச்சு ஏசி என்ன சொன்னாரோ அந்த ப்ராசஸில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போது அது நடக்குமா நடக்காதான்றது வர வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு மாவட்ட தலைவர் கிளம்பிட்டார். கிளம்பி முடிச்சோன்னே என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த போர்டு ஸ்க்ரூ டைப் யாரோ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணோன்னே அந்த போர்டு கழட்ட முடியுமா கேட்டால், ஆமாம் சார் ஸ்க்ரூ டைப் தான் கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போலீஸ் தரப்புலேருந்து. ஸோ அதை கழட்ட சொல்லிவிடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே எங்ககிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த போர்டையும் கழட்டிடுங்க, ஸ்க்ரூ டைப் தானே அவுத்து வச்சிருங்க, பர்மிஷன் வாங்கிட்டு. அப்போ நான் கேட்டேன், சார் நீங்கள் தானே சார் சொன்னீங்க, போய் நீங்கள் பேசிட்டீங்க, நாங்கள் போய் சொன்னால் உடனே பர்மிஷன் கிடச்சிடணும்னா அவர் என்ன சொல்கிறேன்னா, அது இப்போ கிடைக்குமே எப்போ கிடைக்குமே எங்களுக்கு தெரியாது, அது பெரிய ப்ராசஸுங்க அப்படின்னாரு. சரி ஓகே, பெரிய ப்ராசஸாக, ஓகே சார் போர்டு தானே நாங்கள் கழட்டி ஓரமாக வச்சிரோன்னு சொல்லி எங்கள் நிர்வாகிங்களே போய் அந்த போர்டை யோசிச்சு பாருங்கள். அந்த மார்னிங் சண்டே மார்னிங் நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். அந்த இடத்துல எங்களோட கிளைமன்றம் திறக்குது, மக்களுக்கு இனிமேல் அந்த ஏரியாவில் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணோம். ஏகப்பட்ட ப்ராசஸ் வச்சுருங்க. பொங்கல் அதுமா பொங்கல் பரிசு பிளான் பண்ணியிருந்தோம். பிப்ரவரி 26ஆம் தேதி அந்த அதே போர்டு கிட்ட வச்சு பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே அந்த இடத்துல ரொட்டி பால் முட்டை திட்டம் பிளான் பண்ணியிருந்தோம். ஏகப்பட்ட விஷயம் அந்த ஏரியாவில் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அதை நம்ம பண்ணுறதா நமக்கு ஒரு போர்டு வேணும், ஒரு அங்கீகாரம் வேணும். ஸோ இதெல்லாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுவும் நம்ம நண்பரோட எதிரில், அவரோட கடை இருக்குது, அதோட எதிரில், அவர் கடை எதிரில் அது ஒரு பார்வையாக இருக்குமேன்னு சொல்லி அந்த இடத்துல வச்சோம். ஸோ எல்லாமே போர்டை கழட்ட சொன்னாங்க. அதை கழட்டும் போது எனக்கு அந்த இடத்துல நிற்கும் போது நிஜமாலே வருத்தமாக இருந்ததுங்க, நிஜமாலே வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த போர்டை கழட்டி அவங்க எல்லாருமே அந்த கழட்டும் போது கூட அந்த கிளைமன்ற பசங்க என்னை பார்க்குறாங்க, நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இவ்வளோ விஷயத்துக்கு நம்ம பேசுகிறோமே, நம்மளாலே இதை பண்ண முடியலையேன்னும் போது அவங்க கழட்டி எடுத்துகிட்டு போய் ஓரமாக வச்சாங்க.
ஸோ உடனே இன்னொரு போலீஸ்காரர் வந்து சொல்கிறாரு, அந்த கொடி கம்பத்தையும் கழட்டிடுங்க அப்படின்றாரு. நான் சொன்னேன், சார் கொடி தான் நாங்கள் ஏற்றலையே, போர்டை கழட்ட சொன்னோம் கழட்டிட்டோம், கொடி நாங்கள் ஏற்றலை, வெறும் கம்பம் தானே இருக்குது. இல்லை இல்லை நீங்கள் கழட்டிடுங்க, இல்லை அது வேறு மாதிரி பிரச்சனையாகுது அப்படின்றாங்க. என்னடா இதுன்னு சொல்லி அந்த கொடி கம்பமும் எங்களால் அவங்க கழட்ட வச்சாங்க. நாங்கள் கழட்டி அந்த கொடி கம்பம் எடுத்துகிட்டு போய் ஓரமாக வச்சிட்டோம். ஸோ எல்லாம் முடிச்சோன்னா அந்த போர்டுக்காக நாங்கள் 2 கம்பி வச்சுருந்தோம் தெரியுமா, அது காங்கிரீட் போட்டு ஒரு 5 நாள் முன்னாடி நாங்கள் காங்கிரீட் போட்டு அந்த இடத்த வச்சுருந்தோம். ஸோ அந்த கொடி கம்பம் கழட்டி ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் இன்னொரு இன்ஸ்பெக்டர் போலீஸ்காரர் வந்து சொல்கிறாரு, அந்த 2 ராடி எடுத்துருங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், சார் என்ன சார் இது, போர்டு அவுக்க சொன்னீங்க அவுத்துட்டோம், கொடி கம்பம் அவுக்க சொன்னீங்க அவுத்துட்டோம், அது வந்து காங்கிரீட் போட்டுருக்கோம் சார், சொன்னால் நாங்கள் உடச்சி தான் எடுக்கணும், நீங்கள் தான் இன்னொரு 4 நாளில் பர்மிஷன் கிடச்சிருன்றீங்களே, நாங்கள் திரும்பவும் அதை அதில் மாட்டிக்கிறோம், நீங்கள் ஏன் இதை சொல்கிறீங்கன்னும் போது, இல்லை நாங்கள் இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து மேல் இடத்துக்கு அனுப்பணும், அதாவது நாங்கள் போர்டை ரிமூவ் பண்ணிட்டோன்றதை ஃபோட்டோ எடுத்து அவங்க அனுப்பணுமா. எனக்கு நிஜமாலே அந்த இடத்துல கோவம் வந்துச்சு. ஸோ அதிகாரிங்களாச்சே, நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கோம், நம்ம இப்போ ஏதாவது அங்கே பேச போய் அவங்க அதை கோவப்பட்டு நம்ம தோழர்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து எதுக்கு தேவையில்லாத வேலை, சட்ட ரீதியாகவே நம்ம பார்த்துப்போம்னு சொல்லி நாங்கள் அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு காட்டணும். அது காங்கிரீட் போட்டிருக்கோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு 24 ஹவர்ஸ் டைம், ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு பர்மிஷன் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள், அது இல்லைன்னா இந்த கம்பியை நீங்கள் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே சார்னு சொல்லி நாங்கள் அதை பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, நம்ம தோழர் 2-3 பேர் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபூட்டேஜ் பார்க்குற ஃபூட்டேஜ்லாம் அங்கே இருக்கிற மக்களும் தோழர்களும் மாடியிலேருந்தெல்லாம் நிறைய பேர் எடுத்தாங்க. அந்த வீடியோஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
எடுக்காதீங்கப்பா, போலீஸ் எடுக்கக்கூடாது, சரிங்களா?
ஸோ இதே டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க தரப்புலேருந்து, அதாவது காவல்துறை தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா DSLR camera ஒன்று எடுத்துகிட்டு வந்து அவங்க வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் பேசுகிறது அவங்க பேசுகிறது எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் ஒருத்தர் எடுக்கும்போது அங்கே இருக்கிற காவல்துறையில் இருக்கிற ஒருத்தர், ஏன்பா வீடியோ எடுக்கிற, வீடியோலாம் இறக்கு, நீ ஏன் வீடியோ எடுக்கிற, நாங்கள் தான் எடுக்கிறோம், நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க, நீங்களாம் எடுக்கக்கூடாதுன்றாங்க. அது என்ன நியாயம் தெரியல. போலீஸ்காரங்க வீடியோ ஒரு சைடு எடுக்கிறாங்க, நம்ம தோழர்கள் எடுத்தால் என்ன தப்பு? அவங்க மட்டும் ப்ரூஃபுக்கு வச்சுப்பாங்க, நமக்கு ப்ரூஃப் இல்லாமல் இருக்குமா? இல்லை அவங்க இந்த வீடியோ எடுத்து யாருக்கு அனுப்ப போகிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. ஸோ நீங்களாம் எடுக்காதீங்க. உடனே எங்ககிட்ட சொல்கிறேன், இது உங்களுக்கு ஒரே பழக்கம் ஆயிடுச்சு. போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் பர்மிஷன் வாங்காமல் பண்ணீங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறீங்க, எங்களுக்கு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ எனக்கு என்ன புரியல, அவங்க மட்டும் நல்ல கேமரா HD குவாலிட்டியில் நம்ம மாவட்ட தலைவர் பேசுகிறதும் நாங்கள் பேசுகிறதும் அதெல்லாம் எடுப்பாங்களா, அவங்க நியாயமாக பேசுகிறது எடுப்பாங்களா, நாங்கள் பேசுகிற எங்கள் தரப்புகள் மட்டும் நெகட்டிவிட்டியாக போயிடுமா? அது என்ன நியாயம் தெரில. ஸோ இருந்தாலும் நம்ம தோழர்கள் நிறைய பேர் எடுத்த வீடியோ தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ மூலியமாகவும் எனக்கு பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த வீடியோ பண்ணனால நம்மளை தடுக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஏசி அவர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணி 2-3 விஷயங்கள் சொன்னார். நீங்கள் போங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், நீங்கள் போங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பர்மிஷனோட ஏற்றுங்க, நானே போலீஸ் காவல்துறையிலேருந்து பந்தோபஸ்துக்கு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் அதை ஹாப்பியாக நடத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் இன்னும் 2 கிளை மன்றங்கள், ரொட்டிப்பால் முட்டை திட்டம் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான பிளான் வச்சுருக்கோம். ஸோ நம்ம நிர்வாகிங்க கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் போய் ஏறி இறங்க திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அட்வொகேட் விங்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ ஏசி அவர்கள் சொன்ன மாதிரி நமக்கு நியாயம் கிடைக்குதா, நமக்கு பர்மிஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம். அதே இடத்துல எங்களுக்கு போர்டு ஏற்ற முடியுதா இல்லையான்றதை பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வேறு யாருக்கும் சப்போர்ட் நான் கேட்கல, எனக்கு நான் சப்போர்ட் கேட்குறேன். எங்கள் தொகுதியில் எங்களுக்கு அதே இடத்துல கொடி ஏறணும், அதே இடத்துல எங்களோட போர்டு வைக்கணும். அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியல, கூட நில்லுங்க. ஸோ இதுக்கான பேக்கப் வீடியோ நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த இடத்துல கொடி ஏறுற வரைக்கும் இதுக்கு என்னென்ன நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தானே எங்களுக்கு தெரியும். வெளியில் இருக்கவங்கள நடக்கும்போது வெளி மாவட்டத்தில் நடக்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன், அங்கே கொடியேற்ற விடல, இங்கே கொடியேற்ற விடல, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைலாம் சொல்கிறேன். ஸோ எனக்கு நடக்கும்போது அது ரியாலிட்டியாக களத்தில் என்ன நடக்குது, இது யாருனால தடுக்கப்படுதுன்றதை என்னால் கிளியராக சொல்ல முடியும். ஸோ யார் தடுத்தாலும் அதை நான் சொல்லியே ஆவேன்றதில் உறுதியாக இருக்கிறேன். ஸோ பார்ப்போம் ப்ராசஸ் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். அங்கேருந்து நலத்திட்ட உதவி கொடுத்து நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். அங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாருக்குமே என் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, அதை நடத்தணுன்ட்டு நடத்த முடியாமல் போச்சு. மன்னிப்பு கேட்டிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் நாங்கள் அதே இடத்துல உங்களுக்கு போர்டு வைக்கிறதுக்கான எல்லா நிகழ்ச்சியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மாவட்ட தலைவரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் என்ன பண்ணணுமோ பிளான் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த இடத்துல கொடி ஏற்றுவோம். ஸோ அதுக்காக எல்லா சப்போர்ட்டும் பண்ணுங்கள். கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் போய் அங்கே என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, பர்மிஷன் கிடச்சிதா இல்லையா, அங்கே நாங்கள் கொடி ஏற்றணுமா இல்லையான்றத ஒரு சீரியஸாகவே நான் இந்த சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்க வாய்ப்புகள் இருக்குது, என்ன ப்ரோ பர்மிஷன் கேட்டு பண்ண வேண்டியதானே, பண்ணவங்க பர்மிஷன் ஏறி இறங்கணும். ஸோ யாருமே ஒஃபிஷியலாக தர வாய்ப்பே இல்லைன்றாங்க. நான் ரிட்டனாக தரமாட்டேன்றாங்க. ஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்க, ரிட்டனாக கொடுப்பாங்க, நான் பேசியிருக்கேன்றாங்க. பார்ப்போம் கொடுக்குறாங்களா இல்லையா, நடக்குமா நடக்காதான்றதை பார்ப்போம். ஸோ நமக்கும் சட்ட ரீதியாக போகணுன்னு தான் ஆசை. அவங்க கார்ப்பரேஷனில் நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லலைன்னா நாங்கள் அதை பண்ணியிருக்க மாட்டோம். நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் இடம் தானே, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். அங்கே போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இதை தடுக்கிறதும் யாருன்றது எங்களுக்கு தெரியல. ஸோ பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸில் பேக் டு பேக் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரை நான் பேசிகிட்டே இருப்பேன். ஸோ இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும், இதுக்கே எங்களுக்கு தடுக்கிறாங்கன்னா நாளைக்கு எங்கள் நலத்திட்ட உதவியும் தடுப்பாங்க, நாளைக்கு நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்தும் தடுப்பாங்க. நான் கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த கொடி ஏற்றுறதும் போர்டு திறக்கிறதும் நீங்கள் தடுக்காமல் இருந்தீங்கன்னா இது இவ்வளோ பெரிய விஷயமாவே இருக்குது. நாங்கள் பாட்டுக்கு திறந்தா அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பியிருப்போம், அரை மணி நேரத்தில் விஷயம் முடிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் இதை தடுத்தனால இது ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கவனிச்சிருக்காங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக என்ன பேசுகிறாங்க தெரியுமா, விஜய் அவர்களோட போர்டு திறக்க விடல, போலீஸ்காரங்களாம் வந்திருக்காங்க, இந்த மாதிரி நடந்ததே இல்லை இங்கே அப்படின்னு அந்த மக்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஊர் மக்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டுங்க. இந்த நேரத்தில் அதை சொல்லி ஆகணும், அது பெரிய விஷயம். ஸோ தடுக்கிறீங்க, எவ்வளோ தடுக்கிறீங்களோ தடுங்க.
இதை விட்டுட்டு, இங்கே இதை தடுக்கிறத விட்டுட்டு, இந்த எலெக்ஷன் வருதுல 2026இல், அந்த நேரத்தில் எங்களை எதிர்த்து நீங்கள் போராடுங்க. நாங்கள் ஜெயிக்கக்கூடாது, நாங்கள் வளரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஓட்டு லிஸ்ட்டில் நீங்கள் போராடுங்க. அங்கே ஓட்டு போட வராங்களே அந்த மக்களை நீங்கள் கவர் பண்ணுங்கள். எங்களை தடுக்கிறத விட்டுட்டு அதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மக்களுக்கு நல்ல விஷயத்த பண்ணி ஓட்டை கெயின் பண்ண பாருங்கள். அதை விட்டுட்டு எங்களை தடுக்கிறது இதே நீங்கள் ஒரு மோட்டிவாக இருந்தீங்கன்னா 2026இல் அதோட பலன் என்னன்றதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்குது. டாடா, பை, டேக் கேர். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
உங்களுக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் தெரியும். ரிட்டனா தான் கொண்டு வந்தாக்கா நாங்க அலோவ் பண்ண போறோம். ரிட்டனா இல்ல, அது நாங்க எங்க கிட்ட சொல்ல முடியாதுல்ல, எங்க கிட்ட சொல்ல முடியாது சார். ரிட்டனா கொடுங்க, கார்பரேஷன்ல வாங்கிட்டு வாங்க லெட்டரை. லெட்டரை வாங்கிட்டு வந்தா நாங்க அக்செப்ட் பண்ண போறோம். நாங்களே உங்களுக்கு பாதுகாப்பு தர போறோம், புரியுதுங்களா? கார்பரேஷன்ல நீங்க லெட்டர் கொடுத்தீங்கன்னா பேரிகார்டு எடுத்துட்டு வாங்க.